அடுத்த நெல்லை நட்சத்திர விருதாளர் திருமதி ஜா தீபா அவர்கள். தீபா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். சிறுகதை ஆசிரியர், கட்டுரையாளர், ஆவணப்பட இயக்குனர், திரைப்பட உதவி இயக்குனர், திரைப்பட விமர்சகர், மேடை பேச்சாளர், ஊடகத்துறை சார்ந்த எழுத்தாளர் ஆகிய திருமதி ஜா தீபா அவர்களுக்கு நெல்லை நட்சத்திரம் விருது வழங்க நீயா நானா புகழ் திரு ஆண்டனி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். தீபா அவர்களின் அண்ணன் ஜா ராஜகோபாலன் அவர்கள் பிரபல எழுத்தாளர் என்பதையும் இப்போது தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் கொஞ்சம் சினிமாவில் வேலை பார்த்துருக்கேன் உதவி இயக்குனராக. சினிமா இயக்குவது தான் என்னுடைய எய்ம். நிறைய பேர் கேட்பாங்க, எப்படிங்க சினிமாவில் உங்களுக்கு ஆர்வம் வந்தது அப்படின்னு. நான் கூட சொல்லுவேன், எங்கள் ஊரில் வந்து Central, Ratna, Kalaivani, Selvam, Popular theatre இப்படி தான் ஸ்டாப்பே இருக்கும். பாப்புலர் இறங்குங்க, ரத்னா இறங்குங்க, சென்ட்ரல் இறங்குங்கன்னு சொல்லி சொல்லி என்னை கடைசியில் சினிமாவில் இறக்கி விட்டுட்டாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. என்னென்னா, நம்ம திருநெல்வேலியிலேருந்து பார்க்கும்போது திரு செல்வகுமார் இயக்குனர் அவர்கள் சொன்ன மாதிரி இது வந்து நம்மளுக்கு ஒரு ஹாலிவுட் எனக்கலாம். சென்னையே ஒரு ஹாலிவுட் தான். இங்கே வந்து இத்தனை வருடங்களுக்கு பிறகு ஒரு விருது திருநெல்வேலியில் பிறந்ததற்காகவே தந்தது அப்படிங்கிறது ஒரு சொந்த ஊரே என்னை கூப்பிட்டு கொடுத்த மாதிரியான ஒரு உணர்வு வருது. அதிலும் குறிப்பாக நான் வந்து திரு ஆண்டனி அவர்களிடமிருந்து விருது வாங்கினது ரொம்பவே மகிழ்ச்சி. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் விருது வாங்கினது. என்ன காரணம் அப்படின்னா, பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக நான் சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு வந்து ஊடகத்தை பற்றி எந்த ஒரு பின்னணியும் கிடையாது. எனக்கு இருந்த ஒரே ஒரு விசிட்டிங் கார்டு, நான் ஆனந்த விகடனுடைய மாணவ பத்திரிகையாளர் நிருபராக பணியாற்றியது. அது ஒரு விசிட்டிங் கார்டு தான். அதை வச்சுட்டு நான் சென்னை வந்துட்டேன். எனக்கு சென்னையில் வடக்கு திசை எது தெரியாது, தெற்கு திசை எதுவுமே தெரியாது. ஏதோ ஒரு நம்பிக்கையின் பேரில் நான் வந்து இங்கே இறங்கினேன். முதன் முதலாக இங்கு வந்து ஊடகத்தில் நான் சந்தித்த இரண்டாவது நபர் திரு ஆண்டனி அவர்கள். அன்று தொடங்கிய நட்பு, அவரோட இத்தனை வருட பயணத்தில் அவர் கையால் விருது வாங்கினது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அவர் வந்து எனக்கு கொடுக்குற ஒரு ஆதரவும் வந்து ரொம்ப மிகப்பெரியது. அதனால தான் அவர்கிட்ட வாங்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, அவருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.